வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அஷ்டமா சித்திகளும் கைவரப்பெற்றவர் தான் நம்மளுடைய அருட்தந்தை சுவாமிஜி அவர்கள். பதினெட்டு சித்தர்களோடு பத்தொன்பதாவது சித்தராக நம்முடைய சுவா நம்முடைய சுவாமிஜியும் இருக்காரு. அது எப்படி அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி அஷ்டமா சித்திகள் என்னென்ன, அதனுடைய விளக்கம் என்னென்ன அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். அது மட்டும் இல்லாமல் சுவாமிஜி மட்டும் தன்னுடைய வசத்தில் அந்த அஷ்டமா சித்திகளை வைத்து கொண்ட தன்னோடு நிறுத்தி கொள்ளாமல் நமக்கும் அந்த அஷ்டமா சித்திகளையும் தன்னுடைய ஃபாலோயர்ஸ், தன்னுடைய டிசைபிள்ஸும் கூட பெற முடியும் அப்படிங்கிறதுக்காக அழகாக நம்மளையும் அதில் வழி நடத்தி சென்று கொண்டிருக்கக்கூடியவர் தான் நம்மளுடைய அருட்தந்தை அவர்கள். அது எப்படி அப்படிங்கிறத டீட்டெயில்டாக நம்ம இப்போ பார்க்கலாம். அது எப்படி நம்மளையும் வந்து அஷ்டமா சித்திகள் கைவர பெற செஞ்சிருக்காரா சுவாமிஜி, அது எப்படி நம்பவே முடியலையே அப்படின்னு எல்லாரும் நினைக்கலாம். அதுதான் எப்படி அப்படிங்கிற விஷயத்த இப்போ இந்த பதிவின் மூலமாக நாம் சிந்தனைக்கு எடுத்துக்கொள்ள இருக்கிறோம். முதல்ல அஷ்டமா சித்திகள், அஷ்டமா சித்திகள் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டால், எட்டு வகையான சித்திகள் ஆன்மீக மார்க்கத்தில் போகிறவங்களுக்கு கைவர பெறும் அப்படிங்கிறது நம்ம எல்லாரும் படிச்சிருக்கோம், கேள்விப்பட்டிருக்கோம். அதுலேயும் மூச்சை கண்ட்ரோல் பண்ணி பண்ணக்கூடிய வாசியோகத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம அன்றாடம் எட்டு அங்குலம் மூச்சை உள்ள இழுக்கிறோம், ஆனால் வெளியில் விடும்போது பனிரெண்டு அங்குலம் மூச்சாக வெளியில் விடுறோம். அதனால தான் நமக்கு வந்து ஆயுள் நீளம் குறைந்து கொண்டே வருகிறது. எந்த அளவுக்கு நம்மளுடைய மூச்சை நம்ம உள்ள இழுக்கிறத விட கம்மியாகவோ அல்லது உள்ள இழுக்கிற அளவுக்கே கூட நம்ம வெளியில விட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய ஆயுள் நீளமாக இருக்கும், உடல் நலமாக இருக்கும் அப்படிங்கிற கான்செப்ட் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், படிச்சிருப்போம். அது எப்படி அப்படின்னு கேட்டால், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்மளுக்கே நல்லா தெரியும், நம்ம கோபப்படுறோம்னு வச்சுக்கோங்க. கோபப்படும் பொழுது மூச்சு வேகமாக சூடாக வெளியில் விடுவோம். நல்லா எல்லாருக்குமே இந்த அனுபவம் இருக்கும்.
அப்போ கோபப்படும் பொழுது உயிராற்றல் செலவு அதிகமாக இருக்குது, மூச்சை மூச்சுக்கும் நம்மளுடைய உணர்ச்சிகளுக்கும் சம்மந்தம் இருக்குது அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி கோபம் மட்டும் இல்லை, எந்த வகையான உணர்ச்சி வயப்பட்ட மனோநிலையாக இருந்தாலும் நம்மளுடைய உயிராற்றல் செலவு அதிகமாக இருக்கும். வரவை விட செலவு அதிகமாக இருக்கும், இருப்பை விட செலவு அதிகமாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், ரொம்ப துக்கத்தில் இருந்தாலோ அழுதாலோ நல்லா நம்ம கவனித்து பார்த்தோன்னா நம்மளுடைய மூச்சு வந்து டிஃப்ரெண்ட்டாக விடுவோம், நம்மளுடைய எனர்ஜி நல்லா போகிறது ரொம்பவே அழகாக நம்ம ஃபீல் பண்ணியிருப்போம். எல்லாருக்குமே இது வந்து வாழ்க்கையில் நம்ம அனுபவிச்சிருப்போம். அதனால தான் உணர்ச்சி வயப்பட்ட மனோநிலை இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி மகான்கள் வலியுறுத்துறாங்க. அப்போ நான் படித்தது என்னன்னா, நம்ம அன்றாடம் எட்டு அங்குலம் மூச்சை உள்ளே இழுக்கிறோம் இல்லையா, வெளியில் விடும்போது பனிரெண்டு அங்குலமாக விடாமல் பதினோரு அங்குலமாக விடும் பொழுதே நிறைய மாற்றங்கள், நிறைய நம்மளால் சாதனைகள் புரிய முடியும். அதே பத்து அங்குலம் மூச்சு வெளியில் விட்டோம்னா இன்னும் நிறைய விஷயங்களை சாதிக்க முடியும். அப்படி குறைச்சிக்கிட்டே வந்தோம் அப்படின்னு சொன்னால் எட்டு அங்குலம் இழுத்து எட்டு அங்குலம் வெளியில் விடும் பொழுதே கூட நிறைய விஷயங்கள் சாதிக்க முடியும். அப்போ யோசிச்சு பாருங்க, எட்டு அங்குலம் மூச்சை உள்ளே இழுத்து வெளியில் விடும்போது இன்னும் ரொம்ப கம்மியாக ஏழு ஆறு அஞ்சு இப்படி குறைச்சி வெளியில் விடும் பொழுது இன்னும் எவ்வளவோ சாதனைகளை நம்மளால் புரிஞ்சு புரிய முடியும். அது மட்டும் இல்லாமல் இறையாற்றல் வரைக்கும் நம்ம போக முடியும் அப்படின்னு சொல்லி யோகால யோக நூல்களில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஒரு விஷயத்த நம்ம வச்சுப்போம் ஒரு பக்கம், இது தனி. இப்போ அஷ்டமா சித்திகள் அப்படின்னு சொல்றது நமக்கு அப்போ கைவர பெறணும் அப்படின்னு சொன்னால் நம்ம உணர்ச்சி வயப்பட்ட மனோநிலையில இருக்கக்கூடாது. எந்த அளவுக்கு அமைதி நிலையில ஆழ்ந்து நம்ம சுவாமிஜி சொல்றாரு இல்லையா, alpha wave, theta wave, delta வேவ்ல இருக்கோமோ அந்த அளவுக்கு நமக்கு எல்லா விஷயங்களுமே பாசிபிள் தான். நினைத்தது நிறைவேறும், எல்லா விஷயங்களும் பாசிபிள். சரி, இந்த சித்திகள் அப்படிங்கிறது வந்து நம்மளாம் என்ன நினச்சிட்டு இருப்போம்னா, சித்து விளையாட்டு சித்து விளையாட்டுனா நமக்கு ஏதோ ஒரு மேஜிக்கலாக ஒரு விஷயத்த பண்ணி அப்படி சூமந்திரக்காளி போட்டு எல்லாத்தையும் வரவழைக்கிறது, அல்லது இப்படி கையை நீட்டினா அதில் வந்து லிங்கம் வந்து விழறது, விபூதி வந்து விழறது, குங்குமம் விழறது, இதெல்லாம் தான் நம்ம வந்து சித்து விளையாட்டு அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் உண்மையான சித்து அப்படிங்கிறது அப்படி கிடையாது. அதே மாதிரி நம்ம சுவாமிஜி ஏன் வந்து அந்த சித்து விளையாட்டுகளெல்லாம் அவாய்ட் பண்ணார் அப்படின்னு கேட்டால், இது எல்லாமே வந்து நம்மளை வேற வழியில திசை மாற்றம் செய்துவிட்டு இறைநிலையை நோக்கின நம்மளுடைய பயணத்துல முட்டுக்கட்டையாக அமையும். அப்படிங்கிறதுனால தான் சுவாமிஜி வந்து இந்த சித்து விளையாட்டுகளெல்லாம் நம்ம வந்து மனதை ஈடுபடுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அவருமே அந்த சித்து விளையாட்டுகள் அதனால தான் விளையாடி காட்டலை. ஆனா நம்ம நமக்கு தெரியாமையே நிறைய விஷயங்களை நமக்கு செஞ்சுக்கிட்டே இருக்காரு. அது எல்லாமே சித்துக்கள் தான். இப்ப இந்த அஷ்டமா சித்திகள் அப்படின்னா என்ன, என்னென்ன அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம். அணிமா, மகிமா, கரிமா, லஹிமா, பிராப்தி, பிராகாமியம், வசித்வம், ஈசத்துவம் அப்படின்னு சொல்லக்கூடிய எட்டு சித்திகள் தான் அஷ்டமா சித்திகள். இன்னைக்கு இந்த டாபிக் கொஞ்சம் லென்த்தியாக தான் போகும். அன்பர்கள் தயை கூர்ந்து பொறுத்து கொள்ளுமாறு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா சிந்தனைக்கு நம்ம எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய பொருள் மிக மிக ஆழமான ஒரு பொருள். இதுல அனிமா அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொன்னா, அணுவை விட நுணுகிய நிலைக்கு சென்று தான் நினைச்ச விஷயங்களை செய்து கொள்வது. சித்தர்கள் எல்லாருமே கூட இந்த சித்திகளெல்லாம் எதுக்கு யூஸ் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தா, மூலிகைகள் பறிக்கிறதுக்காக இருக்கலாம், மனித குலத்தை உய்ய வைக்கிறதுக்காக இருக்கலாம், அல்லது மருத்துவத்துல ஒரு சில விஷயங்களை செய்ய வேண்டியிருந்திருக்கும். அது நீண்ட காலம் இழுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்திருக்கும். அப்ப அந்த மாதிரியான விஷயங்களுக்காக தான் சித்தர்களும் கூட இந்த விஷயங்களெல்லாம் பயன்படுத்தியிருக்காங்க. இப்ப அனிமா அப்படிங்கிறது அணுவை விட மிக நுண்ணிய சட்டிலான ஒரு ஸ்டேட்டஸ்க்கு போறது. இந்த சித்து விளையாட்டை போகர், அகஸ்தியர் இந்த மாதிரியான சித்தர்கள் எல்லாம் பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறது படிச்சிருக்கேன் நான். எப்படின்னா, இப்போ ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கு அவங்க என்ன பண்ணிடுவாங்கன்னா, அணுவை விட நுணுகிய நிலைக்கு போயிட்டாங்கன்னா டக்குன்னு அவங்களால ஈஸியாக போயிட முடியும். நம்ம சுவாமிஜி விஷயத்துக்கு நம்ம வரும் பொழுது, சுவாமிஜி அணுவை விட நுணுகிய நிலைக்கு போன காரணத்தினால தான் அணுவி அணுங்கிறது சுழல் வேகத்தோட இருக்கு. அணுங்கிறது இந்த இடத்துல எகெயின் ஒரு விஷயம் ஞாபகப்படுத்த விரும்புகிறேன் நான். விஞ்ஞானிகள் சொல்லக்கூடிய அணு வேற, நம்ம சுவாமிஜி போன்ற மெய்ஞானிகள் சொல்லக்கூடிய அணுங்கிறது வேற. பரமாணு அப்படிங்கிறத தான் அவங்க அணு அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்றாங்க. அதை வந்து இன்னொரு கூறா பிரிக்க முடியாது, அதுதான் பரமாணு. விஞ்ஞானிகள் சொல்லக்கூடிய அணுவை இன்னும் கொஞ்சம் பிரிச்சுக்கிட்டே போறாங்க இல்லையா, அப்படி இருந்தா அதுக்கு பேரு பரமாணு கிடையாது. பரமாணு அப்படிங்கிறது பிரிக்கவே முடியாத ஒன்று. அந்த பரமாணு நிலையில கீழே இருந்தாதான் எந்த ஒரு விஷயத்தையுமே டு ஸ்டாண்ட் அண்டர் அப்படின்னு சொல்லுவார் சுவாமிஜி. அதான் ஆங்கிலத்துல அண்டர்ஸ்டாண்டுங்கிற வார்த்தையா வந்தது அப்படின்னு சொல்லுவாரு. ஒரு விஷயத்தை விட நுணுகி நின்னா மட்டும்தான் அந்த விஷயத்தை நல்ல முறையில நம்மளால உணர முடியும், புரிந்து கொள்ள முடியும். நம்ம வாழ்க்கையிலையும் கூட ஒருவருடைய அஹ், கூற்று என்னவாக இருக்கிறது, கருத்து என்னவாக இருக்கிறதுன்னு நம்ம புரிஞ்சுக்கணும்னா அதை விட நுணுகி ஆழ்ந்து கவனிக்கும் பொழுதுதான் நம்மளால புரிஞ்சுக்க முடியும் இல்லையா? அதே மாதிரி அணுவை பத்தி அஹ், அஹ், சுவாமிஜி வந்து உணர்ந்து சொல்றாங்க அப்படின்னு சொன்னா அணுவை விட நுணுகி அவங்க போயிருப்பாங்க. அதனாலதான் வந்து அணுவை பற்றி அதையும் தாண்டி எல்லாம் வல்ல இரையாற்றலை பற்றியெல்லாம் அவரால் சொல்ல முடிஞ்சிருக்கு. அப்ப அனிமா அப்படிங்கிற சித்தி அவருக்கு கைவரப்பெற்றிருக்கு அப்படிங்கிறத நம்ம மிக அழகாக உணர்ந்து கொள்ள முடியுது. அதே மாதிரி மகிமா அப்படிங்கிறது என்ன அப்படின்னா மிகப்பெரிய உருவம் எடுத்தல். மகிமை அப்படிங்கிற வார்த்தையிலேருந்து மகிமா அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். மகிமைனாலே மிக உயர்வான, சிறந்த அப்படின்னு அர்த்தம். அப்ப மிக பெரிய அகண்டாகாரமாக விரிந்து நிற்கக்கூடிய விஷயத்த அவர் சுவாமிஜி நமக்கே சொல்லி கொடுத்துருக்காரு. அப்படிங்கிற பட்சத்துல மகிமா அப்படிங்கிற சித்தியும் அவருக்கு இருந்தது. அதனாலதான் யூனிவர்ஸ் அளவுக்கு விரிந்து நிற்க முடிந்தது. அதையும் தாண்டி இறைநிலை அளவுக்கு விரிந்து நிற்க முடிந்திருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது அதுதான் மகிமா அப்படிங்கிற சித்தி. அதான் நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன், நம்ம சுவாமிஜி தான் மட்டும் அஷ்டமா சித்திகளை கைவர பெற்று வைத்து கொண்டிருக்காம நமக்கும் அதை அப்படியே கொடுத்துட்டு போயிருக்காரு. அதான் அனிமா சித்திங்கிற மாதிரி நம்மளையும் ரொம்ப நுணுகி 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 குறுகிய லெவல்லையும் இருக்க வைக்கிறாரு, விரிந்து போறதுக்கும் நமக்கு கற்றுக் கொடுக்குறாரு. டெய்லி நம்மளுடைய அன்றாட தவங்களையே நம்ம அதை பார்க்கலாம். துரியாதீதமாகட்டும், இறைநிலை தவமாகட்டும், ஒன்பது மைய தவமாகட்டும், எல்லாத்துலேயுமே வந்து நம்ம விரிஞ்சும் போகிறோம், குறுகியும் வந்து நிற்கிறோம். நித்யானந்த தவம் எல்லா தவத்திலையும் நம்மளுக்கு குறுகியும் நிற்க சொல்லி கொடுக்குறாரு, விரிஞ்சு நிற்கவும் சொல்லி கொடுக்குறாரு. இன்னொரு விஷயம், அப்பெல்லாம் வந்து பிரணவ தவம் அப்படிங்கிற ஒரு தவம் ஒன்று நம்ம மன்றத்தில் உண்டு. அது இப்போ கிடையாது. ஏன் எடுத்துட்டாங்க அப்படிங்கிறதும் நான் அப்புறமா சொல்கிறேன். அந்த பிரணவ தவத்தில் என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொன்னால், முதல்ல மூலாதாரத்துலேருந்து துரியம் வரைக்கும் கோட்டளவில் போகணும், திரும்ப மூலாதாரத்துக்கு வரணும், மூலாதாரத்துலேருந்து துரியம் வரைக்கும் ஒரு கோட்டளவில் போகணும் வரணும். அதே மாதிரி அடுத்தது நம்ம உடல் அளவுக்கு விரியணும், மூலாதாரத்துலேருந்து துரியம் வரைக்கும் மூச்சை இழுத்துக்கொண்டே உடல் அளவுக்கு விரியணும், அப்புறம் மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரத்துக்கு வரணும். அடுத்தது இந்த ரூம் அளவுக்கு விரியணும், அப்புறம் மூச்சை இழுத்துக்கொண்டே ரூம் அளவுக்கு விரியணும், மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரத்துக்கு வரணும். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக விரிஞ்சு ரூமு, அடுத்து இந்த ஊர், அடுத்து இந்த நாடு, அதுக்கப்புறமா இந்த பூமி அளவு, அதாவது உலகளவு விரிஞ்சு, அதுக்கப்புறம் அகண்டாகாரம் அளவுக்கு விரிஞ்சு, சக்தி களம் அளவுக்கு விரிஞ்சு, அதுக்கப்புறம் இறைநிலை அளவுக்கு விரிஞ்சுட்டு திரும்ப அப்படியே அதே ஆர்டரில் சுருங்கிட்டே வருவோம். இறைநிலையிலேருந்து சக்தி களம், சக்தி களத்துலேருந்து நம்ம நாடு அளவு, சாரி சக்தி களத்துலேருந்து பூமி அளவு, பூமி அளவுலேருந்து நம்ம நாடளவு, நம்ம நாடளவுலேருந்து நம்ம ஊரளவு, நம்ம ஊரளவுலேருந்து நம்மளுடைய வீடளவு, அந்த வீடளவுலேருந்து ரூம் அளவு, ரூம் அளவுலேருந்து நம்முடைய உடல் அளவு, நம்முடைய உடல் அளவுலேருந்து நம்மளுடைய துரியத்துலேருந்து மூலாதாரம், இந்த மாதிரி நம்ம விரிய கற்றுக் கொடுப்பாங்க அந்த பிரணவத்தில். அப்போ இதை நல்லா யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், சுருங்குதல், விரிதல், அப்போ அனிமா மகிமா ரெண்டு சித்திகளுமே வந்து சுவாமிஜிக்கு நல்ல முறையில் கைவர பெற்றிருந்ததுனால தான் நமக்கும் அதை வந்து சொல்லி கொடுத்து நம்மளுடைய தவ முறைகளையுமே அதை வச்சிருக்காரு. பிரணவ தவத்தை எடுத்துட்டு தான் இப்போ நம்ம தான் வந்து துரியாதீதம், ஒன்பது மையம், இறைநிலை தவம், இதுகள் எல்லாத்துலேயுமே அந்த மாதிரி தான் நம்ம போகிறதுனால பிரணதவ பிரம பிரணவதவங்கிறது ஒன்று தனியாக தேவையில்லை அப்படின்னு சொல்லி வச்சுட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் பிரணவதவம் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நமக்கு உயிராற்றல் திணிவு அதிகமாக இருக்கணும். ஜீவகாந்த பெருக்க பயிற்சிகள் நிறைய செஞ்சு ஜீவகாந்தத்தை பெருக்கி வச்சுருந்தாதான் பிரணவதவமாகட்டும், ஆஸ்ட்ரல் டிராவல்னு சொல்லக்கூடிய சூக்கும பயணமாகட்டும் அதெல்லாம் சித்தியாகும். ஸோ சுவாமிஜி அவர்கள் இதை வந்து ப்ராக்டிஸில் எப்பவுமே சுவாமிஜி சொல்லுவார், பழக்கமாக ஒரு விஷயம் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் அது நம்மளை விட்டு போகவே போகாது. அதனால தான் டெய்லி பழக்கத்தில் நல்ல விஷயங்களை கொண்டு வரணும். அதில் நம்ம தவ முறைகள்லையே இதெல்லாம் பழக்கமாகவே கொண்டு வந்துட்டார் சுவாமிஜி. அசால்ட்டாக லகுவாக ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து பழக்க பதிவுலையே போயிட்டு வந்துடுற அளவுக்கு வச்சிருக்காரு. அதனால தான் வாழும் பொழுதே இந்த பழக்கம் இருந்ததுன்னா நம்ம இறந்த பிறகும் கூட நம்ம உடல் விட்டு உயிர் போகும் பொழுதும் இதே பழக்கப்பட்ட வழியிலேயே, எப்படி மழை நீர் வந்து பழக்கப்பட்ட வழியிலேயே போகுதோ அதே மாதிரியாக போகும் உயிர் அப்படிங்கிறதுனால தான் வந்து சுவாமிஜி இதெல்லாம் வச்சிருக்காரு. சாக போகிற நேரத்தில் சங்கரா சங்கரான்னு சொல்லாமல் வாழற காலத்திலேயே நம்ம சங்கரா சங்கரா அப்படின்னு சொல்லி, ஐ மீன் இறைநிலையை பிடித்து கொண்டே இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப அழகாக மனோதத்துவ ரீதியாகவும் உயிர் தத்துவ ரீதியாகவும் உடல் ஆற்றல் ரீதியாகவும் எல்லாத்தையும் கம்பைன் பண்ணி சுவாமிஜி அவர்கள் இதை எல்லாத்தையும் கொடுத்துருக்காரு. அவரே ஒரு சித்தர் இல்லையா? பத்தொன்பதாவது சித்தர் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அவர் இருந்ததுனால தான் மருத்துவத்துறையில எல்லா மருத்துவத்துறைகள்லையும் அவர் கைதேர்ந்த நிபுணராக இருந்த காரணத்தினால தான் இதை எல்லாத்தையுமே ரொம்ப அழகாக நமக்கு கொடுத்துருக்காரு. அதை எந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையில பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் எல்லாமே இருக்கு. நமக்கும் அந்த அஷ்டமா சித்திகளும் கைவரது அப்படிங்கிறது இருக்கு. இப்போ அடுத்ததாக கனிமா அப்படின்னு சொல்ற சித்தி. இந்த கனிமா அப்படிங்கிறது என்னன்னா தன்னுடைய உருவத்தை வலுவாக்கி கொள்ளுதல். வலுவாக்கி கொள்றது, தன்னை நல்லா என்ன சொல்ல, ஸ்ட்ரென்தன் பண்ணிக்கிறது அப்படின்னு சொல்றது. எகெயின் இதுவுமே வந்து நல்லா கவனிச்சு பாருங்க. சுவாமிஜி அவர்கள் தன்னை ரொம்ப அற்புதமாக ஸ்ட்ரென்தன் பண்ணி கொண்ட காரணத்தினால தான் ஸ்ட்ரென்தன் பண்ணி கொள்வதற்கான ஒரு காரண விஷயமாக என்னத்தை வச்சு கொண்டிருக்கிறார் அப்படின்னா, வச்சு கொண்டு இருந்தார் அப்படின்னு சொன்னால் ஃபிசிக்கல் எக்ஸசைசஸ், நம்மளுடைய காயகல்ப பயிற்சி, தியானம், இது எல்லாமே வந்து உடலையும் மனதையும் நல்ல முறையில் வலுவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அவர் தன்னோட அதை வச்சுக்காம நமக்கும் அதை திரும்ப கொடுத்துருக்காரு. ஸோ அப்போ தன்னை வலுவாக்கி கொள்ளுதல். இன்னொரு ஒரு விஷயம் நான் கேள்விப்பட்டது, இது காதால, இது இதனுடைய உண்மைத்தன்மை என்னன்றது தெரியாது. சுவாமிஜி அவர்களே வந்து முப்புலாம் முடியக்கூடிய இது வந்து உண்மைதான். சுவாமிஜி ஒரு இதில் சொல்ற சொல்றாரு பேச்சில், முப்பு முடிவார் அவர். சித்தர்களுக்கு மட்டும்தான் அந்த முப்பு முடியறது அப்படிங்கிற விஷயம் தெரியும். அப்போ முப்பு முடியும் பொழுது தான் வந்து தன்னுடைய உடலையுமே வந்து இந்த சித்தர்கள் எல்லாம் உடலை கட்டுதல் அப்படிங்கிற ஒரு விஷயம் பண்ணியிருப்பாங்க. ஏன்னு கேட்டால் இந்த உடல் வந்து நூற்றி இருபது வருஷம் வந்து நம்ம நல்ல முறையில் வாழ முடியும், ஒழுங்கான முறையில் முறையாக வாழ்ந்தோம் அப்படின்னா. அதையும் தாண்டி எதுக்காக சித்தர்கள் வாழணும்னு நினச்சாங்கன்னா, எகெயின் நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி ஒரு சில மருத்துவ விஷயங்களுக்காக, இந்த மனித குலத்தை உய்ய வைக்கிறதுக்காக ஒரு சில விஷயங்கள் செய்ய வேண்டியிருந்தது. அந்த மாதிரியாக விஷயங்கள் செய்யறதுக்கு உடம்பு வந்து இன்னும் கொஞ்ச நாள் தேவைப்பட்டது. அப்போ அந்த உடல் தேவைப்படணும் அப்படின்னா அந்த உடலை நல்ல முறையில் காயமாக ஆக்கி கொள்ள வேண்டும். அதுக்காக தான் காயகல்ப கலை அப்படிங்கிறது வந்தது. அப்போ அந்த கா உடலை காயமாக ஆக்கி கொள்வதற்காகத்தான் அவங்க வந்து பல்வேறு மூலிகைகளை வைத்து ஒரு சில விஷயங்களை செஞ்சாங்க. அப்போ உடலை காயமாக வைத்து கொள்ளுதல், உடலை அழியாமல் வைத்துக் கொள்ளுதல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம சுவாமிஜியுமே செய்து பார்த்ததாகவும், செய்யும் பொழுது என்னாகுமா அப்படின்னு கேட்டால், ஒரு பர்டிகுலர் ஸ்டேஜில் நம்மளுடைய உடல் வந்து அப்படியே அழுகி புது உடல் எடுக்க ஆரம்பிக்குமா. அதாவது உடல்ல எல்லா செல்களும் டெய்லியே இறந்து கொண்டே தான் இருக்குது, அதெல்லாம் உதிரும் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்ச விஷயம். அப்போ சுவாமிஜி ஆகட்டும் எந்த ஒரு மகானாகட்டும் தன் உடலை கட்டணும் அப்படின்னு சொன்னால் பழைய உடல் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக என்ன ஆக ஆரம்பிக்கும்னா டீகம்போஸ் ஆக ஆரம்பிக்குமா. அந்த டீகம்போஸ் ஆகிற ஸ்டேஜில் கூட தனக்கு மிகவும் நெருக்கமான ஆழ்ந்த சிஷ்யர்களை அவங்க வச்சுப்பாங்க. வச்சிட்டு இருந்து அவங்கள கைட் பண்ணி ஒரு சில விஷயங்களை செய்ய வைப்பாங்களாம். அப்படி ஒரு இது வந்து அப்படியெல்லாம் கூட வரும்பொழுது சுவாமிஜி அவர்கள் போதும் இதோட அப்படின்னு சொல்லி நிறுத்திட்டாங்க. ஏன் அப்படின்னு கேட்டால், சுவாமிஜி ஒரு ஸ்பீச்லேயே இதை சொல்லுவார். என்ன சொல்லுவாருன்னா, ஒரு பர்டிகுலர் ஏஜுக்கு மேலே அதுக்கு மேலே இருந்தால் போர் அடிச்சிடும் அப்படின்னு சொல்லுவார். இதே மாதிரியா நான் ஒரு டோன்லேயே சொல்லுவார், போர் அடிச்சிரும், அப்படி ரொம்ப நாள் வாழ்ந்து என்ன செய்ய போகிறோம் நம்ம அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அப்போ ஒரு பர்டிகுலர் இதுக்கு மேலே வேண்டாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி அதை அப்படியே வித்ட்ரா பண்ணி வந்துட்டாரு அப்படின்னு சொல்லி நான் காதால கேள்விப்பட்ட ஒரு விஷயம். ரொம்ப நெருக்கமான மனிதர்கள் சொல்லியிருக்காங்க, சுவாமிஜிக்கு நெருக்கமானவர்கள். அந்த இது வரைக்கும் போயிட்டு சரி வேண்டாம், இதை இதோட நம்ம நிறுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி உடலை கட்டுதல் அப்படிங்கிற விஷயத்த அப்படியே இது பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அப்ப அந்த உடலை கட்டுவதற்கான நுணுக்கங்கள் எல்லாம் கூட நம்ம சுவாமிஜிக்கு தெரிஞ்சதுனால தான் காயகல்ப பயிற்சிங்கிற ஒரு பயிற்சியையே வந்து டிசைன் பண்ணி நமக்குமே அதை கொடுத்துருக்காரு. அப்ப கனிமா அப்படிங்கிற சித்தி அவர் கைவரப்பெற்றது அப்படிங்கிறதுக்கு இதை விட வந்து நம்ம வந்து ஒரு பெரிய எக்ஸாம்பிள் எதையுமே சொல்ல முடியாது. அதுக்கப்புறம் லஹிமா அப்படின்னு சொன்னா லகுவாக ஆக்கி கொள்ளுதல், உடலை லேசாக ஆக்கி கொள்ளுதல். இதை ஆப்வியஸ்லி சுவாமிஜிக்கெல்லாம் அப்படிதான் இருந்திருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, நமக்கே அளவு முறைங்கிற விஷயத்த போதிக்கக்கூடியவர் இல்லையா நம்ம சுவாமிஜி. அவர் வெறும் போதனை மார்க்கமா எதுவுமே இருக்கக்கூடாது, சாதனை மார்க்கமா இருக்கணும்னு சொல்லக்கூடியவர் இல்லையா. அப்ப தானே சொன்னதை செய்து காட்டியிருக்காரு ஒவ்வொரு விஷயத்திலையுமே நமக்கு. அப்ப உடலை லகுவாக வைத்துக் கொள்வதற்கு தான் உடற்பயிற்சி, காயகல்ப பயிற்சி போன்ற விஷயங்கள் எல்லாம். நம்ம உடல் எப்ப வெயிட்டா தெரியும் அப்படின்னா, ஒழுங்கான உழைப்பு, போதுமான அளவு உழைப்பு இல்லாம இருக்கும் பொழுதுதான் உடல் வெயிட்டா இருக்கும். சுவாமிஜி எல்லாம் வயதான காலத்திலையும் கூட அதிகமாக உழைத்தவர், முறையாக உழைத்தவர், அளவாக உழைத்தவர், எல்லாமே வந்து சொல்லிக்கொண்டே போகலாம். அப்ப தன்னுடைய உடலை மிக லகுவாக வைத்து கொண்டிருந்தார். அதனால லஹிமா அப்படிங்கிற சித்தியும் அவருக்கு வந்து கைவர பெற்றிருக்கு அப்படிங்கிறத நம்ம இதுல இருந்து தெரிஞ்சுக்கலாம். சித்தர்கள் எகெயின் லஹிமாங்கிற சித்தியை யூஸ் பண்ணி தான் பல்வேறு இடங்களுக்கு பயணப்பட்டிருக்காங்க. ஆஹ் ஆஹ் காற்றை விட லேசான விஷயங்களை பற்றி அவங்க வந்து ஆராய்ச்சி செய்யறதுக்கு இந்த சித்திகளை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்தது பிராப்தி அப்படின்னு சொல்ற சித்தி. அது என்னன்னா எல்லாரையும் தன்னுடைய ஆளுமைக்குள் கொண்டு வருதல். இது வந்து அவங்க விரும்பி செய்யணும்னு கூட, அதாவது முயன்று செய்யணும்னு கூட அவசியம் இல்லை. சுவாமிஜி மாதிரியான ஆட்கள், மகான்கள், சித்தர்கள் எல்லாருமே அவங்களுடைய ஆறாக்குள்ள நம்ம வந்தோம்னா எப்படி வந்து விளக்கின் வெளிச்சத்துக்கு விட்டில் பூச்சிகள் அதுவா ஆட்டோமேட்டிக்கா வந்து விழுகிறது அப்படிங்கிறதும், அதே மாதிரி அவங்களுடைய அந்த அலைவேகத்துக்குள்ள நம்ம வரும்போது நம்மையும் அறியாமையே நம்ம வந்து விஷயங்களை செய்வோம்.
அந்த ஒரு ஒரு கரிஷ்மா அப்படின்னு சொல்லுவாங்க சான்ஸ்கிரிட்ல, அந்த கரிஷ்மா அவங்களுக்கு இருந்தது. நமக்கும் அதை அவர் எப்படி கொடுத்துருக்காரு அப்படின்னு கேட்டால், ஓஜஸ் போட்டால் தேஜஸ் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த தேஜஸ் அதை நமக்குமே கொடுத்துருக்காரு சுவாமிஜி. அதாவது நம்ம காயகல்ப பயிற்சிகள் மூலமாக, தியான பயிற்சிகளின் மூலமாக. இப்போ இறைநிலை உணர்ந்த மகான்களுக்கு அவர்கள்கிட்டேர்ந்து வரக்கூடிய அந்த ஆற்றல் அலை வேகம் இருக்கு இல்லையா, அந்த அலை வேகம் எல்லாரையும் ஈர்க்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். அது அப்படிங்கிறதுல ஒரு இம்மி அளவு கூட சந்தேகம் கிடையாது. அதனால தான் நம்ம படிச்சிருக்கோம், புத்தர் மாதிரியான மகான்கள் இருக்கிற இடத்துலேருந்து நூறு மைல் தூரத்துக்கு எல்லா மிருகங்களுமே ரொம்ப அமைதியானதாக, வயலன்ஸை விட்டு மானும் புலியும் பக்கத்துல பக்கத்துல நின்று தண்ணி குடிக்கும் அப்படிங்கிறத நம்ம படிச்சிருக்கோம். ரமண மகரிஷியுடைய வாழ்க்கை வரலாறுலையும் கூட பாம்பெல்லாம் ரொம்ப அசால்ட்டா பக்கத்துல போயிட்டு இருக்கும், அவர் பாட்டுக்கு இருப்பாரு. ஒரு பெரிய புலியே கூட பக்கத்துல இருந்தது, அவர் வந்து அவரை எதுவுமே செய்யல அப்படிங்கிறதெல்லாம் நம்ம படிச்சிருக்கோம். இது எல்லாமே எப்படி சாத்தியம் அப்படின்னு கேட்டா, அவங்களுடைய ஆளுமைக்குள்ள எல்லாமே வந்துரும். அது அவங்க வந்து தன்னுடைய சித்த பிரயோகம் பண்றாங்க அப்படின்னு அர்த்தம் கிடையாது. அவங்களுடைய அந்த வேவ் லென்த் அப்படிங்கிறது இரையாற்றல் வரைக்கும் இருக்கிறதுனால அந்த இரையாற்றலுக்கே உரிய அந்த வசப்படுத்தக்கூடிய ஒரு தன்மை, வசியம் அப்படிங்கிறது அசால்ட்டா அவங்கள்ட்ட இருக்கும். அதனால தான் சுவாமிஜி கிட்ட சுவாமிஜியே நம்ம நமக்கே சொல்லுவார், நீங்க வந்து நீங்க நினைப்பீங்க அந்த விஷயத்த அடுத்தவங்க செய்வாங்கன்னு, நமக்குமே அது கைவர பெறுங்கிறத சொல்லுவார். நம்ம வந்து மெடிடேஷன்ல ஆழ்ந்து போகும் பொழுது, ரொம்ப அமைதியான மனோநிலையில இருக்கும் பொழுது, இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் சுவாமிஜி சொல்லுவாரு, கணவன் நினைப்பாராம் தண்ணி வேணும், தண்ணி யாராவது கொடுத்தாங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைப்பாரு. மனைவி வந்து இந்தாங்க நீங்க ரொம்ப நேரமா இதுவா இருக்கீங்களே, இந்தாங்க கொஞ்சம் தண்ணி குடிங்கன்னு கொண்டு வந்து கொடுப்பாங்க. அல்லது மனைவி வந்து இன்னைக்கு வந்து இந்த பொருள் நமக்கு வேணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா கணவர் அதை வந்து இந்தா நீ ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்தீங்க இந்தான்னு வாங்கிட்டு வந்து கொடுப்பாரு. அல்லது குழந்தைகள் நமக்கு நினைச்சதை செஞ்சு கொடுப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு விஷயம் நமக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லி சுவாமிஜி ஸ்பீச்சில் சொல்லி நம்ம கேட்டிருப்போம். அப்ப அந்த பிராப்தி அப்படிங்கிற சித்தி வந்து மகான்களுக்கு ரொம்ப எளிதாக, அது ஒரு ஆச்சரியமே இல்லை. ஏன்னா இறைநிலையில அவங்க இருந்ததுனால அது பாசிபிள் தான். இதுவே வந்து இருபத்தி ஐந்து நிமிஷங்கள் ஓடிடுச்சு. அதனால அடுத்த வாய்ஸ் மெசேஜில் மீதி இருக்கக்கூடிய மூன்று சித்திகளை பற்றி நம்ம பார்க்கலாம். அடுத்தது பரகாய பிரவேசம் அப்படிங்கிற கூடு விட்டு கூடு பாய்தல்ங்கிறது கொஞ்சம் லென்த்தியான டாபிக்கு. அதனால இதோட இந்த இதை நிறு முடிவு செய்து கொண்டு அடுத்த வாய்ஸ் மெசேஜை நான் போடுறேன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.